ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வேலாஸ் குக்கிங் சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண்ண போகிறோம் அப்படின்னா அரிசி பருப்பு சாதம் தாங்க. நம்ம ஊர் ஸ்டைலில் இது சூப்பராக ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸிங்க. டக்குன்னு சீக்கிரமாக டக்கு டக்குன்னு முடிச்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோணுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து வரமிளகா ஒரு 3-4 உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது ஒரு 10 பல் அளவுக்கு வந்து நம்ம பூண்டு எடுத்துருக்கோம், இதையும் போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போது நம்ம அரிசி இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் வந்து பருப்பு நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் இன்னொரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. இப்போ தாளிப்புக்கு வந்து உளுந்தம்பருப்பும் கடுகும் போட்டிருக்கோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்குங்க. இப்போ வந்து இது பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன வெங்காயம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், இதை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா 2ங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் இதெல்லாம் வதங்கி வரணும். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணணும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்குது. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேங்க. இந்த சாதம் வந்து 3 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து இதில் போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா குயிக்காக வதங்கி வரும், சீக்கிரமாக வதங்கிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அரிசி பருப்பு சாதம் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னோடய ஸ்டைலு, எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். இது சூப்பராக இருக்குங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கி வரணுங்க.
இது வந்து இந்த பச்சை வாசம் பூண்டு வாசம் வராத அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விடணுங்க. இது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து அடுத்து வந்து பெருங்காயத்தூள் தாங்க சேர்த்த போகிறோம். இதே அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணுங்க. இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களா அரிசி, அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து 1க்கு 2 மடங்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசின்னா 2 டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கரில் ஒரு 4-5 விசில் விட்டுருங்க. சாப்பாடு நல்லாயிருக்கும். இந்த சாப்பாடு குழஞ்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணியெலாம் ஊற்றிக்கிறோம். நம்ம இது பருப்பு சேர்த்துருக்கறனால பருப்பு ஈக்குவல் பண்ணி நம்ம தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் போட்டு விசில் போட்டு வச்சுருங்க. நான் உப்பு கம்மியாக இருக்குது, நான் திரும்ப உப்பு கொஞ்சம் போடுறேன். உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் செக் பண்ணிவிட்டு நான் வந்து உப்பு போட போகிறேங்க. போட்டாச்சு. இது ஒரு கலக்கிட்டு நம்ம குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ இதை நம்ம குக்கர் மூடி வச்சு விசில் போட்டுடலாம். இது நல்லா ஒரு 4-5 விசில் வரட்டுங்க. இது வந்ததுக்கப்புறம் நாம் குக்கரை திறந்து பார்க்கலாம். சாப்பாடு சூப்பராக வெந்துருச்சுங்க. இதை நம்ம ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சாப்பாடு சூப்பராக சுட சுட ரெடியாகி வந்துருச்சுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது அரிசி பருப்பு சாதம் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். பாய்.